திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அருள்புரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் ஒருங்கிணைந்து விவசாய கண்காட்சிகளை நடத்தி வருகின்றனர். 2 நாட்கள் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று உணவுப் பொருட்களை தயாரிப்பதன் அவசியம் குறித்தும், அதன் வேலைப்பளு குறித்தும், அதில் உள்ள சிரமங்கள் குறித்தும் கண்டறிந்தனர். அதனைத் தொடர்ந்து உணவை வீணாக்கக் கூடாது என்ற கோரிக்கையை இந்த மாணவ மாணவியர்கள் வைத்துள்ளனர்.
தம்பி கேளுறேங்க. வெண்டைக்காய் எங்க இருக்குது? ஆமா.
இதுல என்ன பாத்தீங்க? என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நாங்க இங்க விவசாயிகள் வந்து தயாரிச்ச பொருட்களை பார்த்தோம். இயற்கையான நிறைய பொருட்கள், உடம்புக்கு நல்லதை பார்த்தோம். காய்கறிகள் நிறைய வகையானது நாங்க சிட்டில பார்க்காதெல்லாம் இங்க வந்து பார்த்தோம். இது வந்து படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இதை பார்க்கறதெல்லாம்.
இப்போ புக்ல பாக்குறதுக்கும் பிராக்டிகலா பாக்குறதுக்கும் உங்களுக்கு என்ன தெரியுது, என்ன தோணுது?
நிறைய விஷயம் நாங்க பார்க்காத பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். நாங்க பார்க்காத வந்து இங்க வந்து பார்த்த மாதிரி. நிறைய புதுசு புதுசா கத்துக்கிறோம்.
உணவு எப்படி கிடைக்குது உங்களுக்கு தெரியுதா?
புக்ல வந்து அத ஒரு பிக்சரோட விட்டுறாங்க. பட் நாங்க இங்க வந்து பாக்குறதுனால இது இப்படிதான் தயாரிக்கப்படுது, இது இந்த சுவையில தான் இருக்கும், இந்த பொருட்கள் வச்சு தயாரிக்கிறாங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இதனால விவசாயிகள் எவ்வளவு சிரமப்படுறாங்க உங்களுக்கு தெரியுதா?
தெரியும். இந்த மாதிரி எக்ஸ்போ நிறைய கண்டக்ட் பண்ணா விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்.
எந்த ஸ்கூல்ல வரீங்க?
நாங்க ஏவிபில இருந்து வரோம்.
விஷயங்களை பார்த்தோம். இங்கே வந்து உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. எல்லாமே வந்து பழைய காலத்துல இருந்து எல்லாத்தையுமே இயற்கையான முறையில் வந்து பாதுகாத்து வச்சுருந்தாங்க. இயற்கையான முறையில் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். பழைய நிறைய விதைகள்லாம் வந்து சேமித்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு வாழைப்பழம்னா நார்மலாக வாழைப்பழம்னு சொல்லிட்டு போயிடுவோம். இங்கே வந்து அதுலேயே எத்தனை வெரைட்டி அது இதுன்னு நிறைய இருந்துச்சு. தக்காளினா அதில் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. மொத்தத்தில் நார்மலாக ஒன்று சொல்லாமல் அதில் இத்தனை வெரைட்டி இருக்குங்கிற மாதிரியெல்லாம் வந்து நல்லா தெரிய வந்துச்சு. சிறுதானிய வகைகள் அது இதுன்னு எல்லாமே வந்து நிறைய சேர்த்து வச்சுருந்தாங்க.
இப்போ புக்கில் பார்க்கறக்கும் ப்ராக்டிக்கலில் பார்க்கறக்கும் உனக்கு எப்படி ஃபீல் இருக்குது?
புக்கில் பார்க்கறத விட இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அது வந்து இன்னும் நல்லா வந்து புரியுது. நிறைய விஷயங்கள் தெரிய வருது எங்களுக்கு.
ஸோ
முக்கியமாக வந்து விவசாயிகள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இதையெல்லாம் வந்து சேமித்து வச்சு கொண்டு வராங்க அப்படின்னு விவசாயிகளோட கஷ்டம் வந்து நல்லா புரிய வருது. அதனால யாரும் வந்து இதுக்கு மேலே உணவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சரியான முறையில் வந்து போதுமான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு வந்து நல்லாவே தெரிய வருது.
என்னென்ன தெரிஞ்சுது? இல்லை இப்போ வாங்கண்ணா, வாங்க, இங்கே
போங்க குட்டிமா போங்க. யார் அது?
எப்படி?
ஏய், என்ன தமாஷ் பண்ணாத.
கட் பண்ணிக்கலாம் முடிஞ்சீங்க. அப்புறம் அப்புறம் அப்புறம்
சூர்யா.
சூப்பர்.
அது சொல்லு. நீ என்ன இருப்பா, இரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் நீ சொல்லுங்க, சொல்லு.
மரபு விதைகள், அதுக்கப்புறம் இடிகள், இந்த மாதிரி நிறைய சிறுதானிய உணவுகள்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த கோலம் மாதிரி சிறுதானியங்கள்லாம் வச்சு நல்லா ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி எல்லாம்
வேற என்னெல்லாம் பார்த்தீங்க?
இந்த மாதிரி ப்ரௌனி, இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய வந்துச்சு. அல்வா அந்த மாதிரி இருந்துச்சு. பழங்காலத்தில் இருக்கிறதெல்லாம் எல்லாமே இங்க வந்து
இரு, அவர் முடிச்சிட்டு முடிஞ்சு அவனோடது.
பழைய காலத்துல எல்லாம் யூஸ் பண்ணாங்க, அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்க வந்து எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க அதெல்லாம் நல்லா.
சூப்பர். உங்க பேரு?
சுஜித்.
சுஜித்.
இப்போ புக்ஸில் பார்த்த மாதிரி இதில் உங்களுக்கு தெரியுதா? புக்ஸில் இருக்கிற மாதிரியே இந்த கண்காட்சியில் இருக்குதா உங்களுக்கு?
எந்த ஸ்கூலு?
சொல்லிட்டேன்.
ஹிஸ்டரி படிச்ச மாதிரியே இதுல இருக்கு. Jayanthi public senior.